Kovai காக்காச்சாவடியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயண குரு கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் முதல்வர் கல்பனா அனைவரையும் வரவேற்றார். கோயம்புத்தூர் பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரும் நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளருமான அண்ணாதுரை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கை ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மாணவர்களிடையே அவர் பேசுகையில், நம்பிக்கை, மரியாதை, புரிதல் மற்றும் கல்வி மூலம் மாணவர்களின் ஆளுமையை வளர்த்து கொள்ளுமாறு வலியுறுத்தி பேசினார். மேலும் கல்வி ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம், மாணவர்கள் தங்கள் அணுகுமுறையை பலப்படுத்தி நல்ல நடத்தைகளை வளர்த்து கொள்ளுங்கள் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து ஸ்ரீ நாராயண குரு கல்வி அறக்கட்டளையின் பொருளாளர் சதீஷ்குமார் மற்றும் நிர்வாக அறங்காவலர் சிவகுமார் ஆகியோர் மாணவர்களுக்கு வாழ்த்துரையை வழங்கினர். ஸ்ரீ நாராயண குரு கல்வி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் பங்கஜ்குமார் விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து புதிதாக தேர்வு செய்யப்பட்ட மாணவர் பேரவை உறுப்பினர்களை சிறப்பு விருந்தினர் அறிமுகமும் செய்து வைத்தார். நிகழ்ச்சியின் இறுதியாக முதலாம் ஆண்டு மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. ஆங்கிலத்துறை தலைவர் மஞ்சு நன்றியுரையை கூறினார். இதில் கல்லூரியின் பேராசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் முதலாம் ஆண்டு மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.